சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு, அதாவது I C A O. India இதுல மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னு செய்தி. இந்த அமைப்பு என்ன செய்யுது?
ஆமா, இந்தியா I C A O கவுன்சிலோட பகுதி ரெண்டுக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். I C A O என்பது ஐக்கிய நாடுகள் சபையோட ஒரு சிறப்பு நிறுவனம்.
யுஎன் ஏஜென்சியா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சிகாகோ ஒப்பந்தம் மூலமா இது உருவாக்கப்பட்டது. இதோட தலையாய கடமை உலக அளவுல விமான போக்குவரத்து பாதுகாப்பாவும் திறமையாவும் ஒழுங்காவும் நடக்கிறது உறுதி செய்யறது தான்.
எப்படி உறுதி செய்றாங்க?
இதுக்கு தேவையான சர்வதேச தரங்களையும் விதிமுறைகளையும், standards and recommended practices S A R Ps, இந்த அமைப்பு வகுக்குது. விமான நிலைய பாதுகாப்பு, விமானங்களோட பாதுகாப்பு, அதாவது பயங்கரவாத அச்சுறுத்தல் இல்லாம பாத்துக்கிறது, அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு பல விஷயங்கள்ல இது கவனம் செலுத்துது.
ஓகே.
உறுப்பு நாடுகளுக்கு இடையில ஒத்துழைப்பை வளர்க்குது. விமான போக்குவரத்து தொடர்பான ஒப்பந்தங்கள் உருவாக இது உதவுது. இதுல நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் உறுப்பினர்களா இருக்காங்க. இதோட தலைமையகம் Canada வுல Montreal நகர்ல இருக்கு. உலகளாவிய விமான போக்குவரத்து சீரா இயங்குறதுக்கு இந்த அமைப்பு ரொம்ப முக்கியம்.